அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். நம்ம ரெண்டாவது எபிசோடில் ஹைப்ரிட் மேரேஜ் அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். அந்த ஹைப்ரிட் மேரேஜில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பேசியிருந்திருப்போம். அதில் அதற்கான தீர்வுகளை பற்றி அடுத்தடுத்த எபிசோடில் நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். அதில் ஒரு முக்கியமான தீர்வு, முக்கியமான பிரச்சனைக்கான தீர்வு பற்றி இப்போ நம்ம பேசலாம். ஹைப்ரிட் மேரேஜில் இருக்கக்கூடிய மெயினான ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈகோ. அது என்னங்க ஈகோ? ஈகோன்னா என்னங்க? உங்களுக்கு டவுட் வரும். ஈகோன்னாங்க தான்கிற ஒரு அகந்தை. தான் தான் பெரியவன், தன்னுடைய சொற்படி தான் எல்லாரும் கேட்கணும், தன்னுடைய வார்த்தைகளுக்கு ஹையஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் எல்லாரும், தன்னுடைய வார்த்தைகளுக்கு தான் மத் மற்றவங்க வந்து கீழ்ப்பழியணும், கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு அகந்த எண்ணம் தான் ஈகோ. இப்போது ஹைப்ரிட் மேரேஜில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, க கணவன் மனைவி இரண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது கணவன் மனைவி ரெண்டு பேருமே இன்றைய காலகட்டங்களில் ரெண்டு பேருமே நல்லா படித்தவங்களாக இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து நல்ல பதவியில் பணியில் இருக்காங்க, நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே வந்து சுயமாக தங்களை வந்து நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சுய காலில் நிற்கக்கூடிய ஒரு செக்யூர்டு லைஃப்பை வந்து ரெண்டு பேருமே டீல் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான ஒரு செக்யூர்டு லைஃப்பை தன்னால் வந்து எல்லாமே முடியும், தனக்கு வந்து தேவையான அனைத்து விஷயங்களும், தன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தன்னால் வந்து சரி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், அப்படிங்கிற ஒரு மனநிலையில் ரெண்டு பேர் இருக்கும்போது, அந்த ரெண்டு பேரும் வேறு வேறு இடங்களில் இருந்து வந்தவங்க, வேறு வேறு சூழல்களில் வளர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம அன்னைக்கு பார்த்தோம். அப்போது இரு வேறுபட்ட சூழல்களில் வளர்ந்த இரு வேறுபட்ட நபர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய இந்த தன்னிறைவான ஒரு எண்ணம் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம சொன்னதை தான் வந்து அடுத்தவங்க கேட்கணும், நமக்கு என்ன தோணுதோ அதுதான் வந்து உண்மை, அதுதான் சரியான ஒரு விஷயம். ஸோ இதை அடுத்தவங்க மேலே திணிக்கக்கூடிய ஒரு எண்ணம், மனப்பாங்கு அவர்களிடையே வந்துடுது. அப்போது கணவன் வந்து கணவன் வந்து மனைவி மே மேலும் க மனைவி வந்து கணவன் மேலும் தன்னுடைய எண்ணங்களையும் தன் தங்களுடைய ஆசைகளுடைய தாக்கத்தை வந்து திணிக்கும் போது ஏற்படக்கூடியது தான் இந்த ஈகோ கிளாஷ். இந்த ஈகோ கிளாஷ் ஒன்ஸ் உருவாயிருச்சு அப்படின்னா ஒருத்தருடைய மனசில், அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருடைய மனசில் அந்த ஈகோ உருவாயிருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு எறும்பு புற்று மாதிரிங்க, கரையான் புற்று மாதிரி. அது என்ன பண்ணும், நிமிஷத்துக்கு நிமிஷம் வளரும். ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் அது தனித்தனியாக வளரும். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அதுக்கு முந்தைய நிகழ்வுகளோட இணைச்சு பிணைச்சு அது கூட ஒரு கம்பேரிசன் பண்ணி, நீ இப்படி சொன்ன இல்லை அன்னைக்கு, அப்போ நான் இப்படி தான் நடப்பேன், நீ அன்னைக்கு அப்படி நீ நடந்தே இல்லை, அதனால் நான் இன்னைக்கு இதை இப்படி தான் நான் நடப்பேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு போட்டி போடும் ஒரு மனப்பான்மை ஏற்படும். இத்தகைய மனப்பான்மை ஏற்படும் போது இருவருக்கிடையே மனக்கசப்புகளும் பிரச்சனைகளும் மெதுவாக மெல்ல மெல்ல தலை தூக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒரு சிறு புள்ளி போல ஆரம்பித்தாலும் அது பின்னாடி நான் சொன்ன மாதிரி, நீ அப்படி செஞ்சியே, நீ இப்படி சொன்னியே, அன்னைக்கு நீ இப்படி தானே சொன்ன, இன்னைக்கு ஏன் இப்படி நீ சொல்கிற? ஸோ இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதை இந்த புள்ளியை கோலமாக மாற்றக்கூடிய, மிகப்பெரிய ஒரு கோலமாக மாற்றக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் போது அவர்களிடையே ஏற்படக்கூடிய மனக்கசப்பு மேலும் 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 பெருகி அவர்களுடைய மன வாழ்க்கையில் ஒரு முறிவையோ ஒரு விளக்கையோ ஏற்படுத்துது. இந்த மாதிரியான ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் மனமுறிவு ஏற்பட்டு அவங்க வாழ்க்கையில் பிரியறதுக்கான முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா ஈகோ தான். இந்த ஈகோவை யார் வந்து முளையிலேயே கிள்ளி எறிகிறாங்களோ அந்த குடும்பத்தில் அமைதி நிலவும், அந்த குடும்பத்தில் ஆனந்தம் நிலவும், அந்த குடும்பத்தில் என்றுமே ஒற்றுமை நிலவும். அப்போது இந்த ஈகோவை முளையிலேயே கிள்றது எப்படிங்க? அப்போ எப்பெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஒரு தலைகணமோ ஒரு அகந்தையோ தான் தான் பெரியவன்கிற எண்ணமோ கணவன் மனைவி இரண்டு நபர்களுக்கிடையே ஏற்படும் பொழுது அதை உடனடியாக மிக முக்கியமாக மிக முக்கியமான ஒரு பிரச்சனையின் பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக அதை டீல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி எண்ணம் வந்துருச்சு அப்படின்னாலே அந்த எண்ணத்தை வந்து நம்ம அடியோடு அறுக்கணும். அப்போது இந்த மாதிரியான எண்ணங்கள் தலை தூக்கும் போது எல்லாம், அது கணவனிடம் தோன்றினாலும் சரி, மனைவியிடம் தோன்றினாலும் சரி, அப்போது அவர்கள் வந்து தன்னுடைய நிலையினை வந்து உணரணும். உண்மையிலேயே வந்து நாம் அவ்வளோ பெரிய சிறந்த ஒரு நபரா, நம்மளை விட சிறந்த நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபீல்டில் வந்து மிகப்பெரிய ஒரு திறமை படைத்தவர்களாக தான் இருப்பாங்க. அப்போது அந்த திறமை வந்து தனக்கு இருப்பது போலவே கணவனுக்கும் வேறு சில திறமைகள் இருக்கும், இருக்கலாம். இது போன்ற எண்ணங்களோட அந்த பிரச்சனையை அவங்க அணுகணும். ஸோ எப்பெல்லாம் வந்து தான்கிற எண்ணம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் வந்து அவர்கள் தலையிலே ஒரு கொட்டு கொட்டி கொள்ள வேண்டும் தனக்கு தாங்களே. அப்படி தலையில் ஒரு கொட்டு கொட்டி தங்களை தங்களுக்கு தாங்களே தங்களுடைய அகம்பாவத்தையும் தங்களுடைய தலைகணத்தையும் அவர்கள் தூக்கி வெளியே எறிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடையில பிரச்சனைகள் வராது. ரெண்டாவது, இப்போது யாருக்கு தலைகணமோ இல்லை ஈகோவோ இல்லை அகந்தையோ தலை தூக்குது அப்படின்னாலுமே அவங்க என்ன நினைக்கணும், உடனே நமக்கு கூட வாழ்கிற லைஃப் பார்ட்னர் யார், யார் நம்ம கூட லைஃப் முழுக்க ட்ராவல் பண்ண போகிறாங்களோ அவங்க தான் நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்போது இவங்கக்கிட்ட போய் நம்முடைய ஈகோவை தான்கிற அகந்தையை காட்டணுமா? எதுக்கு? ஃப்ரெண்ட்லியாக நம்ம பிஹேவ் பண்ணிவிட்டு, ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டு, ஃப்ரெண்ட்லியாக விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போகலாம் போகலாமே. இந்த மாதிரி போகும்போது நமக்கு மனக்கசப்போ ஒரு சங்கடமோ ஒரு டெலிகேட்டான ஒரு பொசிஷன்ஸோ எந்த சூழல்லையும் ஏற்படாது. அப்படியே வந்து மனைவி ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழலில் ஈகோவை வெளிப்படுத்தினாலும் கணவன் சரி நம்ம மனைவி தானே பரவாயில்ல விடு அப்படின்னு அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகும்போது அங்கே ஈகோ உருவானாலும் அது வந்து நீர்க்குமிழி போல் அப்படியே அமுந்து போயிடும். அதே மாதிரி கணவனும் அதே மாதிரி கணவனுக்கு தலைகணம் கொஞ்சம் ஏறிச்சுனாலோ இல்லை ஒரு ஆண்கிற ஒரு அதிக அகங்காரம் ஏற்பட்டாலோ பெண்ணும் வந்து சரி நம்ம கணவன் தானே திட்டுறான், நம்ம லைஃப் பார்ட்னர் தானே, ரைட்டு, இதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை, இதை கண்டுக்காமல் விட்டுட்டு போகலாம் அப்படின்னு கண்டும் காணாமல் சில விஷயங்களை நம்ம கண்டும் காணாமல் அப்படின்னா என்னென்னா அதை பற்றி நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அதை just like that, okay, it's all in our life, it's all it's all a problem for everybody அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம வந்து அதை கடந்து போகணும். இந்த மாதிரி கடந்து போக தெரிந்த நபர்கள் அனைவருமே அந்த ஈகோவை வந்து ஒன்று அவங்களா வந்து ஈகோவை பற்றி உணர்ந்து ஈகோ வரக்கூடாது, ஈகோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டி, அதை வந்து நம்ம உருவாக்கவோ இல்லை வளர்க்கவோ கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்ந்து அவங்க தங்களை தாங்களே வந்து சரி செஞ்சுக்கணும், தங்களுடைய மனநிலையை சரி செஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்தவர்கள் வந்து அதை சரி பண்ணாட்டியும் அவர்களுடைய ஈகோவை வந்து அவங்க வெளிப்படுத்தும் போதெல்லாம் மற்றவங்க வந்து அதை கண்டுக்காம ஜஸ்ட் லைக் தட்னு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஈகோவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எஃபெக்டே இருக்காமல் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹேண்டிலிங், லைஃப் ஹேண்டிலிங் நம்ம பண்ணும்போது ஈகோவுக்கு அங்கே இடமே இல்லாமல் போயிடும். ஒரு ஒற்றுமையான, ஒரு இன்பமான, சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ முடியும். இது தொடர்பான இன்னொரு விஷயத்தை நம்ம அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். இந்த ஈகோவுனால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்வர்ஸ் எஃபெக்ட் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். சந்திப்போமா மீண்டும்?